நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்ருக்கிறது பாடியில் உள்ள பிடாரி பொன்னியம்மன் திருக்கோயிலுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். திருவலிதாயம் திருக்கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் தாங்க இருக்குது இந்த கோயில். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது இந்த கோயில். நாங்கள் இந்த கோயிலில் சுவாமிக்கு பண்ணுற அபிஷேகத்தை பார்த்தோம். இந்த வீடியோவில் நீங்கள் அந்த அபிஷேகத்தை பார்க்கலாம். பின்னாடி ஏழு கன்னியர், சப்த கன்னியரை வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு இந்த கோயில். நீங்கள் திருவலிதாயம் திருக்கோயில் போனீங்கன்னா நிச்சயம் இந்த பிடாரி பொன்னியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மனுங்க. நம்ம சேனலுக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கங்க. பண்ண பாருங்கங்க. இந்த கோயிலை சுற்றி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். எத்தனை வருஷம் தலை விருஷம்னே தெரியல. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ஹைட்டு. சப்த கன்னிகள் கோயிலில் இருக்காங்க. கோயில் அழகாக இருக்குது, க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அண்ணாகுடி பெரிய கோயிலில் தாயாருக்கு அபிஷேகம். இங்க வா, இங்க வா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அண்ணாகுடி பெரிய கோயிலில் தாயாருக்கு அபிஷேகம். இங்க வா, இங்க வா. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா அண்ணாகுடி பெரிய கோயிலில் தாயாருக்கு அபிஷேகம். இங்க வா, இங்க வா.
உங்களுக்கு மனசில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா அது அத்தனையும் மற்றவங்க கிட்ட சொல்கிறத விட தெய்வத்துக்கிட்ட போய் சொல்லுங்கங்க. தெய்வம் தாங்க நமக்கு காது கொடுக்கும், தெய்வம் தாங்க நமக்கு நல்லது செய்யும். ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். கோயிலுக்கு போனாலே நம்ம ஒரு பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கும் அதை சமாளிக்கிறதுக்கும் கடவுள் நமக்கு நிச்சயம் துணை புரிவாங்கங்க. மனசார நம்ம கடவுளை வணங்கணுங்க. நிச்சயம் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.